நான் உங்களுக்கு இப்போ தொண்ணூற்றி ஓராவது சங்கீதத்தை விளக்கப்படுத்த வந்திருக்கேன். முதலாவது நம்ம பார்க்கணும் இந்த சங்கீதத்தை யார் எழுதுனதுன்னு. முழு பைபிளையும் எழுதுனது பரிசுத்த ஆவியானவர் தான். ஆனால் வித்தியாசமான வித்தியாசமான மக்களை பயன்படுத்தினார் இல்லையா? யாரை பயன்படுத்தி எழுதினாரு, அது யாருக்கு எழுதப்பட்டது, எந்த சந்தர்ப்பத்தில் எழுதப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்க தாவீது பாடினார் இந்த சங்கீதத்தின்ட்டு. இல்லவே இல்லை. இப்போ சில வேத அறிஞர்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம், வேத மாணவர்கள், வேத ஆசிரியர்கள், வேத அறிஞர்கள், பண்டிதர்கள், விசேஷமாக எபிரேய மொழி தெரிந்தவர்கள், பழைய ஏற்பாட்டு விற்பனர்கள், கலாநிதிகள், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கு தெரியும் இந்த சங்கீதம் தஹலிம் அப்படிங்கிறது ஐந்து பிரிவுகளால் பிரிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதில் நாலாவது பிரிவை சேர்ந்தது தான் இந்த தொண்ணூற்றி ஓராவது சங்கீதம். ஏன்னா நாலாவது பிரிவு தொண்ணூறாவது சங்கீதத்தோட தொடங்குது இல்லை? இப்போ அதனால நிறைய பேர் நினைக்கிறாங்க இது தாவீதினுடைய சங்கீதம்னு. இப்போ ஒரு விஷயத்த நான் மறுக்கல, என்னது? தாவீதும் இந்த சங்கீதத்தை நிறைய பயன்படுத்தினார் அப்படிங்கிறது. தாவீது மட்டுமா, இஸ்ரவேல் ஜனங்கள் அன்னையிலேருந்து, இது என்னைக்கு பாடப்பட்டுச்சோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இந்த தொண்ணூற்றி ஓராவது சங்கீதத்தை பாடிக்கிட்டு தான் வராங்க. அது ஒரு பிரபலமான சங்கீதம். பதினாறு வசனங்களும் பயங்கர பிரபலமான வசனங்கள். ஆகவே எல்லாம் பாடுறாங்க தான். ஆனால் இது தாவீது எழுதின சங்கீதம் இல்லை. அப்ப யார் எழுதின சங்கீதம்? மோசே எழுதின சங்கீதம். சுரேஷ், உனக்கு இப்படி எது இது எப்படி தெரியும்? உனக்கு எப்படி தெரியும்னா, நண்பர்களே, உங்களை நிறைய பேருக்கு தெரியும், நான் வந்து கொஞ்சம் அந்த யூத விஷயங்கள் கொஞ்சம் படிச்சிருக்கேன் இல்லையா? நான் ஒரு இஸ்ரேலில் ஆளான், கொஞ்சம் எபிரேய மொழி, கொஞ்சம் இந்த யூத கலாச்சாரம் இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். அப்போ அந்த யூதர்களினுடைய சில நூல்கள் இருக்குது, சரித்திர நூல்கள். அந்த சரித்திர நூல்களில் மதம் சம்பந்தமான நூல்கள் கொஞ்சம் இருக்குது. அதில் அந்த மிட்ராஷ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த மிட்ராஷ்ல மிட்ராஷ் டஹலீம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. மிட்ராஷ் டஹலீம், டஹலீம் அப்படின்னா ஹல் அப்படின்னா துதி. அப்போ அந்த நமக்கு சங்கீதம்னு நம்ம நூற்றி ஐம்பது பாடல்கள் கொண்ட ஒரு புத்தகம் வச்சிருக்கோமே, அதுக்கு எபிரேய பைபிளில் டஹலீம்னு பேர். அப்போ அந்த சங்கீதங்கள்னு நம்ம சொல்றது அது சங்கீதம்னு இல்லாமல் துதி, துதிகள் அப்படிங்கிற மாதிரி வருது. மிட்ராஷ் டஹலீம் அப்படின்னு யூதர்களுடைய ஒரு சரித்திர ஏடு இருக்கு. அதுல தெளிவா சொல்லி இருக்குது, இந்த சங்கீதத்தை பாடினவர் மோசே, தாவீதல்ல, வேற யாரும் அல்ல, மோசே. இப்ப இந்த இடத்துல தயவு செய்து விசுவாசிகள், இந்த சாதாரண நம்ம நார்மலாக சாதாரண கிறிஸ்தவர்கள், நீங்கள் இப்போ நான் சொல்ல போகிறத கணக்கே எடுக்க வேண்டாம். இந்த வேத அறிஞர்கள், வேதாகம கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், அவங்களுக்கு மட்டும் ஒன்று சொல்கிறேன். இந்த ஜேஇடிபி தியரியை விட்டுருங்க, அது பிசாசு. இந்த Yahwist, Elohist, Deuteronomical writers, Levitical writers, அதெல்லாம் பிழை. முழு பஞ்சாகமத்தையும் எழுதுனது பரிசுத்தாவியானவர் மோசேயை கொண்டு. ஆகவே மோசே இந்த பாடலை பாடினார். எங்க பாடினார்? நீங்க திரையில பாருங்க. மோசே ஆசரிப்பு கூடாரத்தை பிரதிஷ்டை செய்தார் இல்லையா? அந்த பிரதிஷ்டையின் போது, பிரதிஷ்டை பண்ணினதுக்கு பிறகு பாடின பாட்டு இது. இப்ப இந்த ஆசரிப்பு கூடாரத்தினுடைய படத்தை நான் போட்டிருக்கேன். ரெண்டு ரெண்டு படம் போட்டிருக்கேன். கொஞ்சம் மேலிருந்து எடுத்த மாதிரி ஒரு படமும், அப்புறம் அந்த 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 சைட்ல இருந்து எடுத்த மாதிரி ஒரு படம். அந்த சைடில் எடுத்த படத்தை ஏன் போட்டேன்னா, அந்த சுற்றி இருக்கிற அந்த துணி மாதிரி வெள்ளையா பாருங்க, பார்த்தீங்க பார்த்தீங்களா? துணி மாதிரி அப்படி போட்டிருக்குது. அப்போ இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் நிறைய பிரிவுகள் இருக்குது. ஆனால் பிரதானமாக மூணு பிரிவுகள் இருக்கு. ஒன்று, உடன்படிக்கை பெட்டியை வச்சிருக்கிற அந்த மகா பரிசுத்த ஸ்தலம். அப்புறம் அதுக்கு வெளியே பரிசுத்த ஸ்தலம், அப்புறம் வெளிப்பிரகாரம். இப்படி இருக்கு. இப்போ இதுக்கு தான் அந்த படத்தை நான் உங்களுக்கு போட்டு காட்டினேன். இப்போ ஒரு பைபிள் வசனத்துக்கு போவோமா? வாங்க போவோம். யாத்ராகமம் நாற்பதாவது அதிகாரத்துக்கு போவோம். இப்ப மோசே ஆசரிப்பு கூடாரத்தை செஞ்சு முடிக்கிறார். நம்ம முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் வாசிக்க போறோம். நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூணுல இருந்து. நீங்க நாற்பதாவது அதிகாரத்தை முதல்ல இருந்தே கூட நீங்க வாசிச்சு பார்க்கலாம், சூப்பரா இருக்கும். எப்படி அவர் அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டி அதெல்லாம் முடிச்சு அதை பிரதிஷ்டை பண்றாரு அப்படிங்கிறது அதுல இருக்கு. நமக்கு இப்ப தேவையானதை மட்டும் பார்ப்போமா? முப்பத்தி மூணாவது வசனத்தை வந்து வாசிக்கிறேன். பின்பு அவன், அதாவது மோசே, வாசஸ்தலத்தையும் பலிபீடத்தையும் சுற்றி பிரகாரத்தை நிறுத்தி பிரகாரத்தின் தொங்கு திரையை தொங்க வைத்தான். அது கூட நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் முதலாவது வசனத்திலிருந்து வர்ற விஷயங்களோட சேர்த்துக்கணுங்க. ஆனா அடுத்து வருது பாருங்க, இவ்விதமாய் மோசே வேலையை முடித்தான். இங்க பாருங்க, முடித்தான், வந்தான், போனான். இது நான் சொல்லலை, ஏன்னா நான் அவரை அவர்னு தான் கூப்பிடுவேன். இது பைபிள்ல இருக்கிறத மட்டும் வாசிக்கிறேன். அப்போ மோசே வேலையை முடித்தான் அப்படின்னு இருக்கு இல்லையா? அவர் என்ன அவர் என்னத்தை முடிச்சதை பத்தி பேசியிருக்குது? ஆசரிப்பு கூடாரத்தை முடிச்சதை பத்தி பேசியிருக்குது. அடுத்த வசனம் என்ன சொல்லுது? அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது, கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று.
மேகம் மூடுது, மகிமை ஷஹீனா அப்படியே அந்த வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. மேகம் அதின் மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பினதால் மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்க கூடாமல் இருந்தது. அதுல இருந்து என்ன தெரியுது? மோசே ஆசரிப்பு கூடாரத்தை பிரதிஷ்டை பண்ணதோட வெளியே வந்துட்டார். அவருக்கு இப்ப உள்ள போக முடியாது. ஏன் உள்ள போக முடியலைன்னா அவ்வளவு மகிமை, அவ்வளவு பிரசன்னம். இப்ப பாருங்க, இந்த முப்பத்தி அஞ்சாவது வசனம் வாசிச்சோம்ல, அது திரையில பாருங்க நான் போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு முப்பத்தி ஆறாவது வசனத்துக்கு மொதத்தான் சங்கீதம் தொண்ணூத்தொன்னு வருது. ம், இப்ப புரியுதா உங்களுக்கு? அப்புறம் பாருங்க, மத்த மத்த மூணு வசனங்களையும் நான் சும்மா வாசிச்சிடுறேனே. வாசஸ்தலத்திலிருந்து மேகம் மேலே எழும்பும் போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ண புறப்படுவார்கள். மேகம் எழும்பாதிருந்தால் அது எழும்பும் நாள் வரைக்கும் பிரயாணம் பண்ணாதிருப்பார்கள். இஸ்ரவேல் வம்சத்தார் பண்ணும் எல்லா பிரயாணங்களிலும் அவர்கள் எல்லாருடைய கண்களுக்கும் பிரத்யட்சமாக பகலில் கர்த்தருடைய மேகமும் இரவில் அக்கினியும் வாசஸ்தலத்தின் மேல் தங்கி இருந்தது. ஓகே, இப்ப நான் உங்களுக்கு காட்ட போறேன் எப்படி மோசே நின்றார்னு. இப்ப கற்பனை பண்ணுவோம், நீங்க தான் இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படின்னு. இந்த முன்னுக்கு இங்க ஆசரிப்பு கூடாரம் இருக்குதுன்னு கற்பனை பண்ணிக்கிறங்க. நான் நிக்கிற இடத்துல தான் மோசே நிக்கிறாருன்னு நினைச்சுக்கிறேங்க. ஐயோ, நானா மோசே அளவுக்கு என்னை ஒப்பிட்டு கூட பார்க்க மாட்டேன். நாடகத்துல கூட அவருடைய செருப்புக்கு கூட நான் தகுதியானவன் கிடையாது. ஆனா சும்மா இந்த பாடத்தை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் நிக்கிற இடத்துல மோசே நிக்கிறாருன்னு கற்பனை பண்ணிக்கிறேங்க. நீங்க இருக்கிற இடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறாங்கன்னு கவன கற்பனை பண்ணிக்கிறீங்க. அப்புறம் இங்க ஆசரிப்பு கூடாரம் இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கிறீங்க. அந்த ஆசரிப்பு கூடாரம் மேகம், தேவனுடைய மகிமை இவற்றால நிரம்பி இருக்குது. இப்ப நீங்க பார்க்கும்போது இப்ப ஆசரிப்பு கூடாரம் கூட தெரிய மாட்டேங்குதுன்னு கற்பனை பண்ணிக்கிறீங்க. ஏன்னா அப்படியே அந்த புகார், அந்த மேகம் அப்படியே வந்து மூடின உடனே நமக்கு தெரியாதுல்ல என்ன அங்கிட்டு இருக்குன்ட்டு. அந்த மாதிரி நீங்க கற்பனை பண்ணிக்கிறீங்க. இந்த கற்பனையில தான் இப்ப இருந்து பதினாறாவது வசனம் முடிகிற வரைக்கும் நீங்க படிக்கணும். அப்பதான் உங்களுக்கு புரியும் மோசே என்ன சொல்ல வாராரு அப்படின்ட்டு. புரியுதோ? அப்ப இந்த யாரால் எச்சந்தர்ப்பத்தில் யாருக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு நமக்கு தெரியலைன்னா சொதப்பிக்கிருவோம். நம்மட கற்பனையில நமக்கு இஷ்டமான மாதிரி நினைச்சுக்கிருவோம். அதனால இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், மோசே ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவனதுக்கு பிறகு நிறுவி அதை பிரதிஷ்டை பண்ணினதுக்கு பிறகு அவர் மக்களுக்கு மக்களை அந்த பக்கம் வச்சுக்கிட்டு கூடாரத்தை இந்த பக்கம் வச்சுக்கிட்டு நடுவுல நின்றுக்கிட்டு, நல்லா கவனிங்க. இப்ப பாருங்க, இப்ப என்னைய பாருங்க, நான் தான் மோசேன்னு கற்பனை பண்ணுவோமே.
ஒரு நாளும் மோசே இப்படி நின்று பேச மாட்டார். ஏன்? அப்போ மோசேக்கு பின்பக்கம் தான் ஆசரிப்பு கூடாரம். ஆசரிப்பு கூடாரத்தில் தேவனுடைய மகிமை, தேவனுடைய பிரசன்னம் இறங்கிருச்சு. அந்த மகிமைக்கு பிரசன்னத்துக்கு பின்பக்கத்தை காட்டிக்கிட்டு மோசையால் நிற்க முடியுமா? முடியாது. ஆகவே இப்படி இப்படி சைட் பக்கமாக திரும்பிக்கிட்டு, ஒன்று இந்த பக்கம் அல்லது இந்த பக்கம் சைட் பக்கமாக நின்றுக்கிட்டு தான் அவர் மக்களோடையும் ஆண்டவரோடையும் பேசுகிறாரு. இதை நம்ம நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம தொண்ணூற்றி ஓராவது சங்கீதத்தை படிக்க போகிறோம். சரி.